டோர்னமெண்டா second first one match Chettiyappatti versus Valaseripatti. இந்த மேட்ச் அஞ்சு ஓவர் கொடுத்துருக்காங்க. முதல் ரெண்டு ஓவர் பவர் பிளே, நாலு பாலர் யூஸ் பண்ணணும். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக சைக்கிள் இருக்குது சின்ராஸ், நான் சைக்கிளில் முருகேஷ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Nagamani. First over first one, sorry overs ஆறு. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு ஸ்கொயர் லெக்கில்.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து
சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டில் விரட்டி போய்க்கிருக்காங்க.
நான்கு ஆகுமா?
ஸ்டாப் பண்ணிட்டாரான்னு பார்த்தா போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் சின்ராஸ்.
இந்த ஆட்டத்தின் முதல் பந்திலேயே
பாலோட second one defence mind set, bowler கைக்கே போயிருக்கு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து எந்த வாய்ப்பு.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் டாட் பால் ரெண்டாவது பாலில் பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட தேர்ட் ஒன் வர விட்டு ஆட பார்த்தாரு.
அற்புதமான பந்து வீச்சு,
பேட்டில் நிற்கு இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். சின்ராசே சென்சிபிளாக நகர்ந்து போயிட்டாருங்க.
அவுட்.
ஃபர்ஸ்ட் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு எங்கள் நாகமணி.
கீப்பர் கேட்ச்.
ஃபர்ஸ்ட் பவர் பிளேலேயே எடுத்து கொடுத்துருக்காரு. பாலோட ஃபோர்த் ஒன் நியூ பேட்ஸ்மேன் சூர்யான் ஸ்ட்ரைக். சுவிட்சுக்கான ட்ரை உடம்புல தான் பட்டிருக்கு, ரன் ஓட மாட்டாங்க.
ஒரு ஸ்வீப் முறையில் அடிக்க முயற்சி.
டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் குயிக்கோ டெலிவரி குத்துன இடத்துலேருந்து ஃபாஸ்ட்டாக வந்துருச்சு.
அற்புதமான பந்து வீச்சு,
ஒரு dot ball. First ball பிளேயராக last one more ball. சுவிட்ச் ஹிட், ஆனால் பேட்ஸ்மேன் விட்டுட்டாருங்க.
அற்புதமான பந்து வீச்சு.
கீப்பர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு.
ஒரு ஓவர்கள் நிறைவடைந்த நிலையில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு அணியின் எண்ணிக்கை நான்கு.
டாட் பாலோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. ஸோ ஃபார் ஃபர்ஸ்ட் பால் பவுண்டரிக்கு அப்புறம் அடுத்த அஞ்சு பால் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. எந்த ரன்னும் இல்லாமல் ஒரு விக்கெட்டை எடுத்து இங்கே நாகமணி. முதல் ஓவருக்கு நாலு, ரெண்டாவது ஓவர் பட எங்கள் உமேஷ். ஃபர்ஸ்ட் ஒன் காலில் போட்டு போயிருக்கு. நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு ஃபீல்டில். டேரக்ட் ஹிட் வாய்ப்பான்னு பார்த்தா அரவிந்த் நல்லா பேக்கப் பண்ணிட்டாருங்க. டாட் பால். செகண்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, அதே ஃபீல்டர், ஆனால் அவரை தாண்டி போயிடுச்சுங்க.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து நான்கு ரன்களை கடக்குமா?
சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கு வாய்ப்பாக விரட்டி போய்க்கிருக்காங்க.
அங்கு ஒரு வீரர் சிறப்பாக பார்த்து பார்த்து நான்கு.
ஸ்டாப் பண்ணிட்டாரா? நல்ல எஃபர்ட்டுங்க ஃபீல்டர்கிட்ட இருந்து. கடைசி வரைக்கும் நல்லா ட்ரை பண்ணி பார்த்தாரு, ஆனால் ஸ்டாப் பண்ண முடியல, போயிடுச்சு பவுண்ட்ரி.
அற்புதமாக
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க.
மீண்டும் ஒரு ஸ்வீப் முறையில் அடிக்கப்பட்ட பந்து ஆறு ஆகுமா?
இது கண்டிப்பாக தாண்டி போய் வந்துடும். போயிடுச்சுங்க. இங்கே ஆறு.
ஆறு. இந்த ஆட்டத்தின் முதல் ஆறை பதிவு செய்துள்ளார் செட்டியா.
சுவிட்சுக்கு திரும்பி தெளிவாக ஆடி இருக்காரு இந்த மேட்சுக்கான ஃபர்ஸ்ட் சிக்ஸை. பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் சுவிட்ச் ஹிட். இந்த முறையும் தெளிவாக ஆட்டாருங்க.
மீண்டும் ஒரு அற்புதமாக வான்உயர அடிக்கப்பட்ட பந்து ஆறாகுமா?
இதுவும் தாண்டி போயிரும்னு நினைக்கிறேன். செக் பண்ணி கொடுப்பாங்க பேர்.
ஆறு.
ஐயா சாரு போயிருக்கு. பேக் டு பேக் ரெண்டு சுவிட்சுக்கிட்டு ரெண்டுமே சிக்ஸாக மாறி இருக்குங்க.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
பாலோட ஃபிஃப்த் ஒன் அடுத்து வந்து தெளிவாக ஏக்கிங் லென்த்தில் போட்டிருக்கான்னு சொல்லலாம்.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து அங்கு எத்தனை ஓட்டங்கள்?
காலில் போட்டு சிங்கிளாக மாற்றிட்டாங்க. லாஸ்ட் ஒன் மோர் பால். பெரிய சுற்று, ஆனால் கிராண்டட் ஒன்னாக தான் மாறும்.
அற்புதமான பந்து வீச்சு.
கிராண்டட் ஒன்று கீப்பர் பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் இந்த சிங்கிளோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
ஒன் டூ. இரண்டு.
ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க செட்டியாப்பட்டி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. கிளாசிக்காக அடிச்சாரு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து ஆறாகுமா?
இந்த மாதிரி நிறைய டைம் ஆடுவார். இந்த முறையும் போயிருக்கு. சூப்பரான ஒரு ஆறு.
ஆறு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை, பேட்டில் பண்ணலாங்க, dot ball. Next one chance for behind ஸ்டம்பில் fielder விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு.
ஒரு சிறு தடுமாற்றம்.
சிங்கிள் ஓட்டாங்க. ஸோ கேட்சுக்கு ட்ரை பண்ணி பார்த்துருக்கலாம். காலில் தான் பட்டிருக்கு. போன பால் ஒரு சிங்கிள், இதுவும் சிங்கிளாக மாற்றிட்டாங்க.
அற்புதமான பந்து வீச்சு
பேக் டு பேக் கடைசி ரெண்டு பாலில் ரெண்டு சிங்கிள். இதோட இங்கே மூணாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. மூணு ஓவருக்கு முப்பத்தி மூணு அடிச்சிருக்காங்க.
சித்திரம் முருகேஷ்.
நாலாவது ஓவர் பட இங்கே ஆகாஷ். ஃபர்ஸ்ட் பாலே சுற்றி இருக்கான ட்ரை, தெளிவாக பேட்டில் படல.
ஆட்டத்தின் முதல் பந்து அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே பின்னாடி மாரிமுத்து இருந்தார் ஃபீல்டர், நல்லா stop single.
எத்தனை ஓட்டங்கள்? அங்கு ஒரு ஃபீல்டரால்
Second one step out பண்ணி போய் அடிச்சிருக்காரு.
அற்புதமாக ஆஃப் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா. அங்கே ஃபீல்டர் சூப்பரான டேக்கருங்க நாகமணி தெளிவாக கேட்சை பிடிச்சிருக்காரு.
கேட்ச். அங்கு ஒரு ஃபீல்டர் நாகமணி அவர்களால் கேட்ச் செய்யப்பட்டுள்ளது.
நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணா இங்கே பாண்டி தட்டி விட்டு ஓட பார்த்தாரு. குயிக்கராக போட்டிருக்காருங்க, டாட் பால்.
அற்புதமான பந்து வீச்சு.
நெக்ஸ்ட் ஒன் சென்சிபிளாக தரையோட தரையாக தட்டி விட்டு ஓடி இருக்காங்க.
மீண்டும் ஒரு லெக் திசையில் இறக்கி அடிக்கப்பட்ட பந்து இங்கு எத்தனை ஓட்டங்களை பெறும்?
விரட்டி வந்திருக்காரு வைத்தி, நல்லா ஸ்டாப் சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கு திரும்பி அடிச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி எக்கச்சக்க ஆறை பதிவு பண்ண பேட்ஸ்மேன் இந்த முறையும் தாண்டி போயிடுச்சுங்க. நாலாவது ஆறை பதிவு பண்ணுறாரு இங்கே முருகேஷ். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. இதுவும் கண்டிப்பாக தாண்டி போயிடும், செக் பண்ணி கொடுப்பாங்க. ஒன் பவுன்ஸில் தாண்டி போயிருக்கு. இப்போ ஆறை தொடர்ந்து அதே ஓவரில் எங்கள் பவுண்டரியை கொண்டு வந்து நாலாவது ஓவர் எங்கள் முடிவு கொண்டு வந்திருக்காங்க செட்டியாப்பட்டி. நாலு ஓவருக்கு நாற்பத்தி அஞ்சு. அஞ்சாவது ஓவர் பட உமேஷ் சென்சிபிளாக தட்டி விட்டு ஓடி இருக்காரு. ஸோ நல்லா அடிக்கிற பேட்ஸ்மேனுக்கு சப்போர்ட் பண்ணுறாருன்னு சொல்லலாம் எங்கள் பாண்டி. சிங்கிள். செகண்ட் ஒன் ஊற்றின இடத்துல இந்த ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. இங்கே டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு உமேஷ். அவரோட தேர்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, சுற்றி திரும்பி பார்த்தாரு. பேட்டில் படலங்க, டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. கேப்பில் தான் போயிருக்கு. அதிகபட்சம் சிங்கிளுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா அங்கே ஆகாஷ் ஃபீல்டர் சூப்பரான ஃபீல்டருங்க, தெளிவாக த்ரோ அடிச்சிருக்காரு. பாலோட ஃபிஃப்த் ஒன் பேட்டில் நிற்க நினச்சி கீப்பர் விட்டுட்டாருங்க. அப்படிங்கிற பட்சத்தில் எங்கள் பைஸில் ஒரு சிங்கிள், சாரி பிகைந்த சம்மில் granted one. Last one last one more சுவிட்சுக்கான try, காலில் தாங்க பட்டுச்சு. ரெண்டு ஓவரில் டாட் பால். டாட் பாலோட இந்த ஓவர் எங்கள் முடிவுக்கு வந்திருக்கு. அஞ்சு ஓவருக்கு நாற்பத்தி எட்டு. இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர். அந்த லாஸ்ட் ஓவர் பட வலசேரிப்பட்டியோட சீனியர் பவுலர் மாரிமுத்து. ஸ்ட்ரைக்கில் இருக்கிறதும் முருகேசு. இது வரைக்கும் நல்லா அடிக்கிறருக்காரு. Last over first one fast பாலே சுற்றி திரும்பி ஆடி இருக்காரு. சான்ஸ் ஃபார் அங்கே ஃபீல்டரே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அது பவுண்ட்ரியாக போயிடும். ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு, ஒரு பவுண்ட்ரி. பாலோட செகண்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, சான்ஸ் ஃபார் செம்ம ஹைட்டு போயிருக்கு. டிஸ்டன்ஸ் போகலைன்னு நினைக்கிறேன். அங்கே உமேஷ் இருக்கார் ஃபீல்டர், போஸ்டாருங்க, நல்லா டேக் அண்ட் ஃபைனலி முருகேஷோட விக்கெட் இங்கே பறிக்கு போயிருக்கு. நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா இங்கே லெஃப்ட் முருகேஷு. ஸோ நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன், செட்டியாப்பட்டியோட ஒரு ஆஸ்தான ஆல்ரவுண்டரு. ஸோ ரீசெண்ட் டைமில் ஒரு இன்ஜுரி காரணமாக விளையாடலை. லாங் டைம் அப்புறமா ஆஃப்டராக ஒரு டோர்னமெண்ட்டில் ஸோ சேஃபாகவும் விளையாடணும். ஸோ நல்லா விளாடணும், அதுதான் எல்லாரோட ஆசையாக இருக்கும்.
First பாலே அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் புஷார்.
பாருங்க, நல்லா டேக்கனாங்க வைத்தி. ஸோ சப்போர்ட் பண்ணி ஆட முடியல அப்படிங்கிற பட்சத்தில் கம்ஃபர்டபுளாக ஆட முடியல. முருகேசனோட விக்கெட் இங்கே பறி போயிருக்கு.
ஸ்னீ பேட்ஸ்மேனாக இங்கே ராபின் லாஸ்ட்டாக தென்றமட்டி டோர்னமெண்ட்டில் ஹார்டி சிக்ஸை பதிவு பண்ணியிருந்தார். இப்போவும் மூணு பால் இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். ஃபுல்லாக மறுக்கி போய் அடிச்சிருக்காரு. செம்ம ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா? எஸ், போயிடுச்சுங்க. இங்கே ஆறு. முதல் பால்லே ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே ராபின். பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த மாதிரி தரையோட தரையாக போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தா உமேஷ் ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்துருக்காரு. இங்கே நல்லா ஸ்டாப், நல்லா தருவாங்க. ஆனால் உள்ளே வந்துட்டார் ராபின். Last one more பால். நல்லா கீப்பிங்க இங்கே சூப்பராக பண்ணியிருக்காரு நாகமணி. டாட் பாலோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் அறுபது அடிச்சிருக்காங்க. அறுபத்தி ஒன்று டார்கெட். மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு செகண்ட் இன்னிங்ஸ் இங்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் இருக்குது உமேஷ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் முருகேஷ் பேட்டிங்கில் ரெஸ்பான்சிபிளாக மேட்ச் எடுத்துகிட்டு போயிருந்தார். சூப்பர் டெலிவரி எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. டாட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஃபுல் டேஸ் பால் மிஸ் பண்ணிட்டாருங்க. ஒரு ஸ்லோயர் ஃபுல் டேஸ் சிங்கிள். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்த வைத்தியான் ஷேக் அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். பாலோட தேர்ட் ஒன் சென்சிபிளாக தட்டி விட்டு ஓடி இருக்காரு. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை சூப்பராக அடிச்சாருங்க. சுற்றிக்கிட்டு திரும்பி சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். போயிடுச்சுங்க இங்கே பவுண்ட்ரி. செகண்ட் இன்னிங்ஸ்க்கான ஃபஸ்ட்டு பவுண்ட்ரி உமேஷ் பேட்டில் இருந்து வந்திருக்கு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் பிகைன் த சம்பில் ஆட பார்த்தாரு. ஸ்கொயர் லெக்கில் செம்ம ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் புடிச்சாருங்க. இங்கே முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க. பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேனோட விக்கெட் அடுத்த பால்லே பறி போயிருக்கு. முதல் ஓவருக்கு பத்து ரன் அடிச்சிருக்காங்க வளச்சேரிப்பட்டி. முதல் ஓவருக்கு பத்து. செகண்ட் ஓவர் பட சூர்யா உடம்புல பட்டிருக்காரு. என்ன விட மாட்டாங்க. டாட் பால் ஸ்லோயர் சூப்பராக போட்டிருக்காருங்க. இங்கே ஸ்டெம்புக்குள்ளே வந்து விழுந்திருக்கு. ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க. நெக்ஸ்ட் நீ பேசுனா குரு போன பால் ஒரு வைடு. விக்கெட்டுக்கான ஒரு அப்பேல் விக்கெட்டுங்க. நெக்ஸ்ட் நீ பேசணும்னா இங்கே நாகமணி ஃபர்ஸ்ட் பாலே பெரிய சாடு போயிருக்காரு. செம்ம ஹைட்டு போயிருக்கு. டிஸ்டன்ஸ் போகலை. அங்கே பிள்ளையார் விட்டாங்கருங்க கேட்சை. சன்லைட் காரணம்னு நினைக்கிறேன். முன்னாடியே கண் கண்ணில் கை வச்சு பார்த்தாரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை ஸ்லோயராக போட்டார் அப்படிங்கிற காரணனால கம்ஃபர்டபுளாக கனெக்ட் பண்ண முடியல. சிங்கிள். சுவிட்சுக்கான ட்ரை சூப்பராக ஆனாருங்க. பவர் பிளே அதன் காரணமாக அங்கே ஃபீல்டர் வைக்கல. கண்டிப்பாக அது பவுண்ட்ரி போயிடும். நாகமணி பேட்டிலேருந்து வர முதல் பவுண்ட்ரி இங்கே தெளிவாக ஆடிருக்காரு சுவிட்சுக்கு திரும்பி. இதோட ரெண்டு ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. ரெண்டு ஓவருக்கு பதினேழு அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் படா எங்கள் முருகேஷ்.
ஏமாந்துட்டாருங்க. பேட்டில் போட்டிருந்தா கண்டிப்பாக கிளியர் பண்ணுறதுக்கு சான்ஸ் ஆகியிருந்திருக்கும்.
அற்புதமான பந்து வீச்சு, ரன்கள் எதுவும் எடுக்க.
டாட் பால். செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. கிளாஸுக்கு அடிச்சிருக்காரு ஆகாஷ் பேட்லேருந்து.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து அங்கு கேட்ச் ஆகுமா?
சான்ஸ் பார். ஆனால் லைனில் வச்சு கேட்சை பிடிச்சிட்டாங்க. நல்லா சாட்டு மாதிரி தான் இருந்துச்சு, ட்ராவல் ஆகலை.
அற்புதமான கேட்ச்.
Hard luck Akash.
இதன்
Next new bats பண்ணால் எங்கள் அரவிந்த். விக்கெட்டுக்கான ஒரு ஆப்ஷன். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு நேருக்கு நேராக அடிச்சிருக்காரு. சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா ரெண்டாவது ரன் கால் பண்ணி ஓட்டாங்க ஃபாஸ்ட்டாக.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து அங்கு எத்தனை ஓட்டங்கள்?
கம்ஃபர்டபுள் ரெண்டாவே மாற்றிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை குயிக்கராக வந்துச்சு, அதன் காரணமாக கனெக்ட் பண்ண முடியல. Dot ball.
அற்புதமாக
Next next one சூப்பராக போட்டாருங்க. அதிவேகம், அதன் காரணமாக அடுத்தடுத்த பந்தும் டாட் பால்.
மீண்டும் ஒரு
டாட் பாலோட மூணாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. மூணு ஓவருக்கு பத்தொம்பது ரன் அடிச்சிருக்காங்க. நாலாவது ஓவர் பட இங்கே மார்டின் ஃபுல்லாக மருகி வந்தார். ஆனால் பேட்டில் தெளிவாக கனெக்ட் ஆகல. டாட் பால். ஃபுல்லாக மருகி போனார். சான்ஸ் ஃபார் கேட்சானு பார்த்தா நல்ல எஃபர்ட்டுங்க முருகேஷ்ட இருந்து.
அற்புதமாக கட் செய்யப்பட்ட பந்து அங்கு கேட்ச் மிஸ் செய்யப்பட்டு ஒரு ஓட்டம்.
ஆனால் கேட்சை பிடிக்க முடியல. சிங்கிள் ஒயிட். நேருக்கு நேர் அடிச்சிருக்காருங்க லாங் ஆப்பில்.
அற்புதமாக ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்? நான்கு ஆகுமா? அங்கு ஒரு ஃபீல்டரால் தடுத்து எறியப்பட்டு
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை. பேட்டில் பால்ல டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே மார்டின்.
அற்புதமான பந்து.
சரிங்க, இடையில பவுலர் நேம் மார்டின் சொல்லிட்டேன், மணி. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மருகி வந்தார். அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே மணி. நெக்ஸ்ட் ஒன்
அடுத்த பந்து
உடம்புல பட்டு தான் வந்துச்சு. ஒரு ரன் ஓட்டாங்க. நாலு ஓவருக்கு இருபத்தி மூணு.
ஓவரின் முதல் பந்து நோ பால்.
அஞ்சாவது ஓவர் போட எங்கள் வினோத். ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஹிப்னோ பால் போயிருக்கு. Free hit ball. Low full toss தரையோட தரையாக தட்டி விட்டு அதிகபட்சம் சிங்கிளுக்கு வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அற்புதமாக லெஃப்ட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
ரெண்டாவது ரன் கால் பண்ணியிருக்காங்க. அங்கே விக்கெட்டாக மாறும்னு நினைக்கிறேன். எஸ், விக்கெட்டுங்க. நெக்ஸ்ட் ஒன் திரும்ப திரும்பிட்டு அதுக்கப்புறம் அந்த பக்கமாக ஆட்டோ போயிட்டார்.
அற்புதமாக ஆஃப் திசையில் கட் செய்யப்பட்டு
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் மாரிமுத்து. இது சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா ரெண்டாவது ரன் கா ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அற்புதமாக லெஃப்ட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
ரெண்டு run.
அங்கு ஒரு
Next one
அற்புதமான பந்து வீச்சு.
dot ball. Next one granted ஒன்னாக மாறும். Granted one. Last one more.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
குயிக்கராக போணுச்சு, கேட்சை பிடிக்க முடியல. சேஃபாக டாட் பால்.
அற்புதமான ஃபீல்டிங்.
டாட் பாலோட இந்த ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
அங்கே எதுவும் எடுக்க வாய்ப்பில்லை.
லாஸ்ட் ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன் நல்லா போட்டிருக்காரு.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து.
Dot ball. Second one full toss சூப்பராக ஆடினாருங்க.
அற்புதமான ஆஃப் திசையில் கட் செய்யப்பட்ட பந்து.
அங்கே முருகேஷ் இருக்கார் ஃபீல்டர். சிங்கிள். பேட்டில் டச் இருந்துச்சு, ஆனால் ரன் ஓட மாட்டாங்க. டாட்டு. நெக்ஸ்ட் ஒன் குயிக்கராக போட்டிருக்காருங்க. Dot ball. Fifth one கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு.
அற்புதமாக ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து நான்கை கடக்குமா?
ரெண்டு ரஷ் பண்ணுறாங்களா, சிங்கிளோட ஸ்டாப் ஆகிறாங்கன்னு பார்த்தா அங்கே ஃபீல்டை விரட்டி வந்திருக்காரு. நல்ல stop, single. Last one more ball. சுவிட்சுக்கான try, காலில் தான் பட்டிருக்கு.
போல் விக்கெட்.
சாரி, இப்போ போல்டில் போட்டிருக்குங்க. விக்கெட்டோட இங்கே மேட்சை வின் பண்ணுறாங்க.
தற்பொழுது நடைபெற்ற பரபரப்பான ஆட்டத்தில் செட்டியாப்பட்டி அணியினர் வெற்றி வாகை சூடி.
இரண்டாவது அணியாக முதல் சுற்றை வெற்றி பெற்று இரண்டாம் சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்காங்க செட்டியாப்பட்டி. போன மேட்சுக்கான man of the match, batting and bowling ரெண்டுலேயுமே ரெஸ்பான்சிபிளாக எடுத்துகிட்டு போயிருந்தார். அக்ரெசிவாக சுற்றிக்கிட்டு திரும்பி நிறைய சிக்ஸ் அடிச்சார் முருகேசன். அவருக்கு தான் மேன் ஆஃப் the match கொடுத்துருக்காங்க. நாலு சிக்ஸை பதிவு பண்ணியிருந்தார் மேட்ச்சில். வாழ்த்துக்கள். இந்த மாதிரி வளச்சேரிப்பட்டில் ரெண்டு ஓவர் போட்டு நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு நாகமணி என்ன, அவருக்கும் மேன் ஆஃப் the match கொடுக்குறாங்க. வாழ்த்துக்கள்.